அவங்க வீட்டில இறந்துடுறாங்க இப்போ ஒரு பதினாறாவது நாள் காரியம் பண்றாங்க சார் ஆனா இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க மலைக்கு போக கூடாது கடலுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்களா சார் அதனுடைய நோக்கம் என்ன சார் இது எப்போ சொன்னாங்க ஒரு நூ ஐம்பது வருஷத்துக்கு முன்னே சொன்னாங்க இப்போ இறந்துட்டு ஒண்ணு என்ன சொல்றாங்க நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க நாளைக்கு ஆஃபீஸ்க்கு பண்ணுங்க இன்னைக்கி காரியம் பண்ணுறான் இந்த மூடநம்பிக்கை இப்போ இன்னைக்கு இறந்து போச்சு மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சுக்கினானே தவிர உண்மை இல்லை உண்மை சார் உண்மையே கிடையாது இல்லை ஏன்னா சர்ச்சில் பாதிரியார் இது சொல்றனே அவன் வந்து பத்து மாசம் தீட்டு கோவில் இந்து கோயில்கள் மந்திரம் சொல்றானே அந்த மந்திரமே பத்து மாசம் தீட்டு தான் மனித வாழருமே தீட்டு சொல்லிங்கிறமே நானே ஒரு தீட்டு தான் எங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போய் தான் நான் இங்க உட்கார்ந்து மட்டும் கட்ட மாட்டேன் செத்தவனுடைய உடல்ல இருந்து ஒரு வெப்பு நீர் வடியும் அதில் திருமி கலந்த